புது புது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல போகும் கதை ருசியான இலந்தை பழத்தை மட்டும் பற்றியது அல்ல, அது நம்ம வாழ்க்கையை மாற்றும் ஒரு அழகான பாடத்தை பற்றியது. இலந்தை பழத்தின் பெரிய பாடம், பாசம், மரம், வாழ்க்கை எல்லாமே கலந்து இருக்கும் ஒரு கதை. சின்ன கிராமம், காற்று வீசும் நெல் வயல்கள். அந்த கிராமத்தில் பாட்டி லட்சுமி அவளோட பேரனான கீர்த்தனை வளர்த்துக் கொண்டிருந்தாள். வீட்டு முன் இலந்தை பழ மரம். அது இவர்களுக்கு பழம் கொடுக்கும் மரம் மட்டுமில்லை, குடும்பத்தின் ஒரு உறுப்பு போல் இருந்தது. ஒரு நாள் கீர்த்தன் பள்ளியிலிருந்து வந்தான். அவனோடு ஒரு வாயில் இலந்த பழம் சாப்பிட வேண்டும் என்று இச்சி ஊறியது. பாட்டி, இலந்தா பழம் வேணும் பாட்டி என்று பாசமாக கேட்டான். பாட்டி சிரித்தபடி, என்ன கண்ணா, ஒவ்வொரு நாளும் உனக்கு இலந்தை பழத்திலே ஆசையா? அவன் தலை ஆட்டினான். பாட்டி அவனை மரத்திற்கு கூட்டிக் கொண்டு போனாள். காற்று வீச கிளைகள் ஆடி கீர்த்தனுக்கு அந்த மரம் பாட்டி மாதிரி பேசுற மாதிரி தோன்றியது. பாட்டி, இந்த மரம் எப்பவும் பழம் கொடுக்குதே, ஒரு நாளும் சோர்ந்து போகாதே. பாட்டி மரத்தின் தண்டை தடவி, இது மரங்களின் குணம் கண்ணா, மனுஷனாக இருந்தாலும் மரமாக இருந்தாலும் கொடுப்பதுதான் பெரிய குணம். கீர்த்தன் அதை ஆச்சரியமாய் பார்த்தான். அந்த நாளே பாட்டி ஒரு செம்ம ருசியான இலந்து பழ பச்சடி செய்ய முடிவு செய்தாள். உப்பு, மிளகாய்த்தூள், கருப்பட்டி, கருவேப்பிலை இதெல்லாம் சேரும்போது வீட்டு வாசலில் அந்த வாசனை பரவ ஆரம்பிச்சது. பாட்டி ஒரு கரண்டி கீர்த்தனுக்கு கொடுத்தாள். கீர்த்தனின் கண்கள் குளிர்ந்தது. பாட்டி, இது ரொம்ப ருசி இருக்கு. பாட்டி சிரித்தாள். அந்த ருசியில் மரத்தின் ஆசீர்வாதமும் இருக்கு கண்ணா. கீர்த்தன் பச்சடி சாப்பிட்டு விட்டு வெளியே வந்தான். மரத்தை கையை வைத்து, நன்றி மரமே, நீ இல்லாம இந்த மகிழ்ச்சி எங்கிருந்து வரும் என்று பேசிக்கொண்டான். அதை கேட்ட பாட்டி, நமக்கு நல்லது செய்யறவங்க இருந்தா அதை மதிக்கணும். இயற்கை நம்மளை எப்பவும் காப்பாத்துது, நாமும் அதுக்கு திருப்பி கொடுக்கணும் என்று சொன்னாள். கீர்த்தன் சிந்தித்தான். பாட்டி, நாம இன்னொரு இலந்தை மரம் நட்டுடலாமா? பாட்டியின் கண்களில் சந்தோஷம் துளிர்த்தது. மாலை நேரத்துல பாட்டியும் பேரனும் சேர்ந்து ஒரு புதிய இலந்தை செடியை நட்டாங்க. கீர்த்தனின் மனதில் அந்த நாள் ஒரு அழகான உண்மை பதிந்தது. கொடுப்பது வாழ்க்கையின் மிக அழகான வழி. இந்த கதையும் அந்த மரமும் நமக்கு ஒரு பாடம். நாமும் நம் சுற்றி இருக்கும் என்ன கொடுக்கலாம் என்று தினமும் யோசிப்போம். இலந்தை பழத்தின் பெரிய பாடத்தை கேட்டதற்கு நன்றி நண்பர்களே.